என்னுடை வஞ்சக இயற்கை யாவையும் பொன்னுடை விடையினோய் பொறுத்து கொண்டு நின் தன்னுடை அன்பர்தம் சங்கம் சார்ந்து நான் நின்னுடை புகழ்தனை நிகழ்த்த செய்கவே.
வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. இந்த பதிவில் அணு சிறியதா ஆன்மா சிறியதா என்று பார்க்கப் போகின்றோம். ஆன்மாக்கள் எடுத்த முதல் தேகம் எது என்று பார்க்கப் போகின்றோம். ஒரு விதைக்குள் உயிர் எப்படி நுழைந்தது என்றும், முதலில் விதை வந்ததா அல்லது மரம் வந்ததா என்றும் பார்க்கப் போகின்றோம். அணுக்களோடு ஆன்மாக்களை ஒப்பிட்டு வள்ளலார் சொன்ன விளக்கங்களையும் பார்க்கப் போகின்றோம். ஆகாயத்தில் காற்று இருப்பது போல் கடவுளிடத்தில் அருட்சக்தி உள்ளது. ஆகாயத்தில் அணுக்கள் எங்கும் நிரம்பி இருக்கின்றன. அதுபோல் கடவுள் சமூகத்தில் ஆன்மாக்கள் எங்கும் நிரம்பி இருக்கின்றது என்கின்றார் வள்ளற்பெருமான். ஆகாயத்தில் இருக்கும் சாதாரண அசாதாரண அணுக்கள் 7 வகையாக பிரியும். அவையாவன வாலணு, திரவணு, குருவணு, லகுவணு, அணு, பரமாணு, விபு அணு என்கின்றார் வள்ளற்பெருமான். இந்த 7 வகை அணுக்கள் கணக்கில்லாத வேறுபாடுகளுடன் கணக்கில்லாத அளவில் உள்ளது. இவற்றின் செயலை பொறுத்து காரண அணு, காரிய அணு, காரிய காரண அணு என்று மூன்றாக பிரித்து கூறுகின்றார் வள்ளற்பெருமான். இந்த மூன்று விதமான செயலால் அவை பக்குவ அணு, அபக்குவ அணு, பக்குவ அபக்குவ அணுவாய் இருக்கின்றது. இப்படி ஆகாயத்தில் இருக்கும் அணுக்கள் மூன்று விதமானதற்கு காரணம் ஆகாயத்தில் உள்ள காற்றே ஆகும். அதுபோல் கடவுள் சமூகத்தில் உள்ள ஆன்மாக்களும் பக்குவ ஆன்மா, அபக்குவ ஆன்மா, பக்குவ அபக்குவ ஆன்மா என்று மூன்று விதமாக இருக்கின்றது. இதற்கு காரணம் கடவுள் சமூகத்தில் உள்ள அருட்சக்தியே ஆகும் என்கின்றார் வள்ளற்பெருமான். ஆகாயத்தில் உள்ள காற்றில் அமுதபாகம், விஷபாகம், பூதபாகம் போன்ற வேறுபாடுகளால் அண்டத்திற்கு சந்திர, சூரிய, அக்னி என்ற மூன்று உண்டாகின்றது. அதேபோல் கடவுள் சமூகத்தில் உள்ள அருட்சக்தியினால் இச்சை, ஞானம், கிரியையின் வேறுபாடுகளால் ஆன்மாக்களுக்கு கர்மதேகம், பிரணவ தேகம், ஞான தேகம் என்ற மூன்று தேகம் உண்டாகின்றது என்கின்றார் வள்ளற்பெருமான்.
ஆகாயத்தில் உள்ள அணுக்கள் கணக்கில்லாதது. அதேபோல் கடவுள் சமூகத்தில் உள்ள ஆன்மாக்கள் கணக்கில்லாதது. இந்த கணக்கில்லாத அணுக்கள் சேர்ந்து ஒரு விதை உருவாகின்றது. இந்த விதையில் ஆன்மாவானது நீரில் உள்ள திரவ அணுவோடு சம்பந்தப்பட்டு மண்ணில் உள்ள குரு அணுவோடு சேரும்போது சூரிய ஒளியில் உள்ள பூதகாரிய அணுக்களின் உஷ்ணத்தால் ஜீவிக்கத் தொடங்கும். இந்த அணுக்களின் சேர்க்கையில் உள்ள துணை அணு துகள்களால் அந்த தாவரத்தின் வர்ணம், ருசி முதலியவை வேறுபடுகின்றன என்கின்றார் வள்ளற்பெருமான். விதைக்குள் ஆன்மா எப்படி நுழைந்தது என்பதை வள்ளற்பெருமான் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் விளக்குகின்றார். நிலத்திற்கலந்த வித்திற் நீர் விடில் அந்த நீரின் வழியாக கடவுள் அருள் நியதியின்படி ஆன்மாக்கள் அணுதேகத்தோடு கூடி நிலத்திற் சென்று அந்நிலத்தின் பக்குவ சக்தியோடு கலந்து வித்துக்களிடமாக செல்கின்றன என்று அறிய வேண்டும் என்கின்றார் வள்ளற்பெருமான். நிலத்திற்கலந்த விதையில் நீர் விட்டால் அந்த நீரின் வழியாக ஆன்மாக்களானது திரவ அணுதேகத்தோடு கூடி நிலத்திற்கு சென்று அந்த நிலத்தின் பக்குவ சக்தியாகிய குரு அணுவோடு சேர்ந்து அந்த விதைக்குள் நுழைந்து சூரிய ஒளியாகிய பூதகாரிய அணுவின் உஷ்ணத்தால் ஜீவிக்கத் தொடங்குகின்றன என்கின்றார் வள்ளற்பெருமான். எனவே முதலில் வித்தாகிய விதை வந்ததா அல்லது விருட்சமாகிய மரம் வந்ததா என்றால் முதலில் விதைத்தான் வந்தது, அதன் பின் மரம் வந்தது, அதன் பின் மீண்டும் விதை வந்தது. இதனை வள்ளற்பெருமான் சில காலத்தில் வித்துக்கள் ஆதியாம், சில காலத்தில் விருட்சம் ஆதியாம் என்பார். எல்லாவற்றிற்கும் தொடக்கமாய் உள்ளது பூதகாரிய அணுவாகிய சூரிய ஒளியே என்கின்றார் வள்ளற்பெருமான். இந்த பிரபஞ்சத்தில் உயிர்கள் வாழ காரணமாய் உள்ளது அக்னி, காரியமாய் உள்ளது இந்த சூரியன். ஆன்மாக்களுக்கு முதல் தூள தேகம் அணுதேகம் ஆகும். ஆன்மாக்கள் முதலில் இந்த அணுதேகத்தை பெற்று அதன் பிறகே மற்ற தேகங்களை பெறுகின்றன. இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து பொருட்களும் அணுக்களால் ஆனது. உயிருள்ள பொருள், உயிரற்ற பொருள் அனைத்தும் அணுக்களால் ஆனது. மண், நீர், காற்று என்று அனைத்தும் அணுக்களால் ஆனது. மனித உடலில் கணக்கில்லாத அணுக்கள் உள்ளது. மனித உடலில் உள்ள தோல், நரம்பு, எலும்பு, தசை, இரத்தம், சுக்கிலம் அனைத்தும் அணுக்களால் ஆனது. மனித உடல் பல கோடி செல்களால் ஆனது. அந்த செல்லே மிக சிறியது. அந்த சிறிய ஒரு செல்லானது பல கோடி அணுக்களால் ஆனது. ஒரு முடியின் முனையானது லட்சக்கணக்கான அணுக்களால் ஆனது என்கின்றது அறிவியல். இந்த பிரபஞ்சத்தில் மிக சிறிய பொருள் எது என்று தேட ஆரம்பித்த அறிவியல் முதலில் அணுதான் மிக சிறிய பொருள் என்றது. பிறகு அதனையும் பிளந்து அதனுள் எலக்ட்ரான் மற்றும் அணுக்கரு உள்ளது என்று கண்டறிந்தது.
பிறகு அந்த அணுக்கருவையும் பிளந்து உள்ளே புரோட்டான் நியூட்ரான் உள்ளது என்று கண்டறிந்தது. பிறகு அந்த புரோட்டான் நியூட்ரானையும் பிளந்து உள்ளே குவார்க்ஸ் இருக்கிறது என்று கண்டறிந்தது. பிறகு புரோட்டான் நியூட்ரான் எல்லாமே ஒரு ஸ்ட்ரிங் மாதிரியான அமைப்பை கொண்டு உருவாகியது என்றது. அறிவியல் கண்டுபிடித்த மிக சிறிய பொருள் இந்த ஸ்ட்ரிங் எனலாம். அது அளவிட முடியாத அளவிலும் உணர்ந்து கொள்ள முடியாத 11 பரிமாணத்திலும் உள்ளது என்கிறது அறிவியல். ஒவ்வொரு பொருட்களும் அணுக்களால் ஆனது. அந்த பொருளின் வண்ணம், வடிவம், தன்மை, இயல்பு ஆகியவை அந்த அணுக்களில் உள்ள துணை அணு துகள்களின் எண்ணிக்கையை பொறுத்தது. அந்த துணை அணு துகள்களின் வேறுபாட்டிற்கு காரணம் இந்த ஸ்ட்ரிங்கில் உள்ள அதிர்வு. ஸ்ட்ரிங்கின் அதிர்வுக்கு ஏற்ப அவை புரோட்டானாகவும் நியூட்ரானாகவும் உருப்பெறுகின்றன. இந்த அதிர்வு ஒளி எல்லாவற்றிற்கும் மூல காரணமாக இருக்கின்றது. இந்த அதிர்வு ஒளியின் அடிப்படையிலேயே துணை அணு துகள்கள் உருவாகின்றன. அணுவை இந்த அளவே அறிவியல் பிளந்து பார்க்கிறது. இதற்கு மேல் அதனால் சிறியதை காண முடியவில்லை. ஆனால் ஒரு அணுவில் கோடியில் மிக சிறியதாகும் திருவருள். சிருட்டி ஒன்று சிற்றணுவில் சிறிது, அதனில் சிறிது சினைத்த கரண கரு, அச்சினைக்கருவில் சிறிது வெருட்டிய மான், அம்மானில் சிறிது மதி, மதியின் மிக சிறிது காட்டுகின்ற வியன் சுடர், ஒன்று அதனில் திரட்டுகின்ற சக்தி மிக சிறிது, அதனில் கோடி திறத்தினில் ஓர் சிறிதாகும். திருச்சிற்றம்பலத்தே அருட்திறத்தின் நடிக்கின்ற என்னுடைய தலைவர் அருட்பெருமை எவர் உரைப்பார் அறிவாயின் தோழி என்று பாடுவார் வள்ளற்பெருமான். இந்த மொத்த படைப்பும் ஒரு சிறு புள்ளியிலிருந்து தோன்றியது. அது சிற்றணுவை விட சிறியது. அதனை விட மிக சிறியது மனம் முதலிய கரணங்களின் கரு. அந்த கருவை விட சிறியது அதற்கு காரணமான மாயை. அந்த மாயையை விட சிறியது அது உண்டாக காரணமான அறிவு. அந்த அறிவை விட சிறியது ஆன்ம சுடர். அந்த சுடரை விட சிறியது அந்த சுடருக்கும் ஆற்றலை தரும் சக்தி. அந்த சக்தியை விட கோடியில் சிறிதாக ஒவ்வொரு பொருளிலும் இருக்கின்றது இறைவனின் திருவருள் என்று பாடுகின்றார் வள்ளற்பெருமான். அணுவை விட பல மடங்கு சிறியது ஆன்மா. அந்த ஆன்மாவை விட கோடியில் ஒரு கூறாயிருக்கின்றது ஆன்மாவின் உள்ளொளியாகிய இறைவனின் திருவருள். எனவே சிறிதினும் சிறிதை கண்டறிவது என்பது என்றும் அறிவியலால் இயலாத காரியம். அறிவியல் பிரபஞ்சத்தில் உள்ள புறப்பொருட்களை கொண்டு எது சிறியது என்றும் எது பெரியது என்றும் தேடுகின்றது. ஆனால் இந்த தேடலின் முடிவு இறைவன் என்பதை அறியாமலேயே தேடுகின்றது.
எல்லாவற்றையும் விட சிறியதை கண்டால் அவன் இறைவனின் திருவடியை கண்டுவிட்டான் என்று பொருள். எல்லாவற்றையும் விட பெரியதை கண்டால் அவன் இறைவனின் திருமுடியை கண்டுவிட்டான் என்று பொருள். அறிவியல் இந்த பிரபஞ்சத்தில் இதுதான் பெரியது என்று புதிது புதிதாக பல விடயங்களை கண்டுபிடித்து சொன்னாலும் அவற்றுக்கெல்லாம் மிகப்பெரியவன் இறைவன். இதுதான் சிறியது என்று புதிது புதிதாக கண்டுபிடித்து சொன்னாலும் அவற்றுக்கெல்லாம் மிகச் சிறியவன் இறைவன். பெரிதினும் பெரிதாய் சிறிதினும் சிறிதாய் அரிதினும் அரிதாம் அருட்பெருஞ்சோதி என்று பாடுவார் வள்ளற்பெருமான். இந்த சிறிதினும் சிறிதையும் பெரிதினும் பெரிதையும் சுத்த ஞானிகளால் எப்படி காண முடிகிறது என்றால், சுத்த ஞானிகள் அசுத்த அணுக்களால் ஆன தங்களது தேகத்தை மாற்றி சுத்த பிரணவ தேகத்தை பெறுகிறார்கள். தோல், நரம்பு, என்பு, தசை, இரத்தம், சுக்கிலம் முதலிய அசுத்த பூதகாரியங்களும் அவற்றின் காரணங்களாகிய அசுத்த பிரகிருதி அணுக்களுமாகிய தேகத்தை மாற்றி மாற்றி இவ்வளவு என்று அறியப்படாத உயர்ந்த பொன்னாகிய சுத்த பூதகாரிய தேகத்தையும் பொன் வடிவாக தோன்றுதல் மாத்திரமே அன்றி ஆகாயம் போல் பரிசிக்கப்படாத சுத்த பூத காரண தேகத்தையும் தோன்றப்படுதலும் இன்றி ஆகாயம் போல் விளங்குகின்ற ஞான தேகத்தையும் பெற்றவர்களாய் இருப்பார்கள் என்கின்றார் வள்ளற்பெருமான். அப்படி முத்தேக சித்தி பெற்றவர்களின் கண்கள் அண்ட பிண்டங்களில் அகம்புறம் முதலிய எவ்விடத்தும் உள்ள விடயங்களை இருந்த இடத்திருந்தே கண்டறியும் என்கின்றார் வள்ளற்பெருமான். அவர்கள் அறிவு ஒன்றையும் சுட்டி அறியாது. தயவினால் சுட்டி அறியத் தொடங்கில் எல்லா அண்டங்களையும் எல்லா உயிர்களையும் எல்லா பண்புகளையும் எல்லா அனுபவங்களையும் எல்லா பயன்களையும் ஒருங்கே ஒரு நிமிடத்தில் சுட்டி அறியும் என்கின்றார் வள்ளற்பெருமான். எல்லா அண்டங்களும் அணுக்கள் போல் சிறிதாக தோன்றுதலும் எல்லா அணுக்களும் அண்டங்கள் போல் பெரிதாக தோன்றுதலும் அவர் தேகத்திற்கு உரித்து என்கின்றார் வள்ளற்பெருமான். எனவே இப்படி முத்தேக சித்தி பெற்றவர்களால் மட்டுமே பெரிதினும் பெரிதையும் சிறிதினும் சிறிதையும் எளிதாய் காண முடியும். அறிவியலால் இது என்றும் இயலாத காரியம். அறிவியல் மூன்று பொருட்களிலிருந்துதான் எல்லா பொருட்களும் உண்டானது என்கின்றது. அவை வெளி, ஆற்றல், பருப்பொருள். இந்த மூன்று பொருட்களிலிருந்துதான் ஆகாயம், காற்று, நெருப்பு, நீர், மண் ஆகிய பஞ்சபூதங்களும் உருவாகின. இந்த பஞ்சபூதத்தில் ஆகாயமாகிய வெளியில் முடிநிலையையும், நெருப்பில் நடுநிலையையும், மண்ணில் அடிநிலையையும் வைத்தான் இறைவன். வெளியிடை முடிநிலை விலங்குற வகுத்தே அழிபெற விளங்கும் அருட்பெருஞ்சோதி. தீயிடை நடுநிலை திகழ்நடு நடுநிலை ஆயுர அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணிடை அடிநிலை வகுத்ததிர் பன்னிலை அன்னுர அமைத்த அருட்பெருஞ்சோதி என்று பாடுவார் வள்ளற்பெருமான். ஆகாயம், காற்று, நெருப்பு, நீர், மண் ஆகிய பஞ்சபூதங்களும் இது தோன்ற காரணமான வெளி, ஆற்றல், பருப்பொருள் ஆகிய அறிவியல் கூறும் முப்பொருளும் எப்படி உருவாகியது என்று விளக்குவதே தத்துவ விளக்கத்தின் தொடக்கம்.
இந்த முப்பொருள் எப்படி உருவாகியது என்று அறிவியலுக்கு இதுவரை தெரியவில்லை. இந்த முப்பொருள் உருவானதற்கு காரணம் மற்றொரு முப்பொருள் என்கின்றது ஆன்மீகம். ஆன்மீகம் கூறும் அந்த முப்பொருள் உண்மை எது? அதிலிருந்து அறிவியல் கூறும் முப்பொருள் எவ்வாறு உண்டாகியது? எப்பொழுது உண்டாகியது? அதிலிருந்து தத்துவங்கள் உருவாகியது எப்படி? நமக்கு தேகங்கள் கொடுக்கப்பட்டது எப்படி? வரும் பதிவுகளில் தொடர்ந்து சிந்திப்போம். நமது சேனலில் ஒவ்வொரு பதிவும் மற்ற பதிவுகளோடு தொடர்புடையவை ஆதலால் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் நமது சேனலில் உள்ள மற்ற பதிவுகளையும் பார்த்து பயன்பெறுங்கள். இனிவரும் பதிவுகளை புரிந்து கொள்வது எளிதாகும். நன்றி.
பொய்யாத மொழியும் மயல் செய்யாத செயலும் வீண் போகாத நாளும் விடயம் புரியாத மனமும் உட்பிரியாத சாந்தமும் புந்தி தளராத நிலையும் எய்யாத வாழ்வும் வேறெண்ணாத நிறைவும் நினை என்றும் மறவாத நெறியும் இறவாத தகவும் மேற்பிறவாத கதியும் இவ் ஏழையேற்கு அருள் செய்.